இல்லடா மாதவா.
ஐயா.
சிவபெருமான் விட்ட சூலாயுதம் இதுதானோ? சூரரை கருவறுக்க விட்ட சுப்பிரமணியர் சக்திவேல் இதுதானோ? இல்லை இந்திரன் விட்ட வச்சிராயுதம் தானோ? அயோத்தியாளும் அயோத்தியாளும் தசரதர் ஈன்ற பிள்ளை. கணமான ராமபாணம் என் மார்பிலே தைத்ததே, என்ன செய்வேன்? வாசகத்தை பார்த்தா சிவபெருமான் சூலாயுதமா இருக்குமான்னு பார்த்தாலும் இந்த ஆயுதத்துல அந்த வாசகம் இல்லை. சூரரை கருவறுக்க சுப்பிரமணியர் விட்ட சூலாயுதமா இது பார்த்தாலும் அதனுடைய வாசகமே இல்லை. இந்திர பகவானுடைய வச்சிராயுதமா இருக்கும்னு பார்த்தாலும் இந்திரனுடைய வச்சிராயுதத்தினுடைய வாசகமே இல்லை.
அந்த பாணமும் இல்ல.
ஆனா வாசகத்தை பார்த்தா அயோத்தியாபுரி ஆளக்கூடிய தசரத சக்கரவர்த்தி ஈன்ற பிள்ளை கனமான ராமபாணம் மார்பிலே தைத்திருக்கு. என் தேவியாகிய தாரை கண்ட கனவு சரியாக பலிச்சது பார்த்தாயா?
ஆமாங்க.
அதடா மாதவா,
சாமி.
எனக்கு எதிரி என் தம்பி.
ஆமா.
அவனுக்கு எதிரி நானு.
ஆமா.
இந்த ராமபாணம் ஒளிவானம் போட்டு வச்சிருக்காத ராமபாணம்.
வானம்.
இவன் அயோத்தி ராமனா இல்ல அயோக்கிய ராமனா இருப்பான்? எங்க ஒளிஞ்சிருப்பான்னு தெரியல.
என்னாலும் தெரியல சார். தெரியல.
எங்கடா ஒளிஞ்சு கொண்டிருக்கிற? டேய், அயோத்தி ராமனா அயோக்கிய ராமன் வாடா வெளியே.
வாலி.
நீ தான் அயோத்தி ராமனா? அயோத்தி ராமனா அயோக்கிய ராமனா?
ஆமாங்க.
டேய், அறம் நெறி தவறாமல் அரசாளக்கூடிய அப்பா ஓ அப்ப யாரு?
சக்கரவர்த்தி.
தர்மம் கடைபிடித்து நாட்டாளக்கூடிய சக்கரவர்த்திக்கு பிள்ளையா பிறந்து சத்திரியத்த தர்மத்தையும் மறந்து எதுக்குடா ஒளிவானம் போட்ட?
வாலி, உன் மீது நான் ஒளிபானம் போட வேண்டிய காரணம் என்ன?
எதுக்கு ஒளிவானம் போட்ட?
என் தேவியாய் விளங்கக்கூடிய சீதைய.
ஏய், ஒளிவானம் போடக்கூடிய காரணம் இல்ல. தந்தைக்கு வந்த புத்தி தலைமகனுக்கு வருமா?
அது எப்படி?
தந்தைக்கு உள்ள புத்தி
தாய்க்கு வந்த தந்தைக்கு வந்த புத்தி தந்தைக்கு தலைமகனுக்கு தான் நேருமா?
புத்தி
சரி,
அதனால அவன் தந்தைக்கு வந்த புத்தி உனக்கு வந்துருச்சுடா.
எப்படி சொல்ற?
ஏய், உன் அப்பா தசரத சக்கரவர்த்தி என்ன செய்தார்? நமக்கு 66 ஆண்டு காலம் புத்திர சிந்தானம் இல்லை என்று கலைக்கோட்டு மகாரிஷி வச்சு யாகம் செய்யணும்.
செய்யணும்.
அந்த யாகத்துக்கான பொருள்கள் 1000 யானையை கொண்டு வந்தாதான் இந்த யாகத்தை அகதி கொடுத்து யாகத்தை துவக்கம் செய்யணும்னு கலைக்கோட்டு மகாரிஷி சொல்ல, யானையை பிடிப்பதற்காக அப்பா கானகம் போயிட்டார்.
சரி,
ஒளி கூடு வச்சு யானை பிடிக்கிறாரு.
குடிப்பதற்கு.
ஒரு பிராமண பையன், பிராமண பையன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நேத்திரம் இல்லை,
ஓ, கண் பார்வை இல்லை. சரி.
தாய் தந்தை காப்பாத்தணும் இல்ல. அதுக்காக அந்த பிராமண பையன் டேய் ரெண்டு பேர்த்து உரி கட்டி தாய் ஒரு பக்கம் தந்தை ஒரு பக்கம் அமர வச்சு தேசாந்திரம் பூரா தந்தையும் தாயை காப்பாற்றினான் அந்த பிராமண பையன் குருபுத்திரன்.
சரி.
அப்பா அப்பாவும் அம்மாவும் மகனே, நெடுந்தூரம் நாங்க வந்ததுனால தூக்கிட்டு வந்ததுனால வெயில்ல எனக்கு தாக விட அதிகரித்து வச்சு ஜலம் கொண்டு வா மகனே என்று குருபுத்திரன் அனுபவிச்சார். தாயும் தந்தை அமர வச்சுட்டு போய் குளத்துல ஜலம் உண்டான்.
ஓ, அந்த குடுவுல. சரி.
குளத்துல ஜலம் உண்டான்.
குருபுத்திரன்.
ஆமா.
நான் கொஞ்சம் மொல்ல பேசுனா.
அவன் சலங்கம் முள்ள போகும்போது கொண்டு போனது குடுக்கு, சொர குடுக்கு.
சொர குடுவே.
ஆமா. இவங்க அப்பா 999 யானை பிடிச்சிட்டா ஒரு ஆடு அகப்படல.
ஒரே ஒரு யானை மட்டும்தான் பாக்கி.
பாக்கி.
சரி.
அகப்படல. அதுக்கு ஒளி கூடு வச்சுட்டாரு. இவன் சொர குடுக்கல பிராமண பையன் தண்ணி மொண்டான்ல. தண்ணி மொண்டும்போது சவுண்டு சவுண்டு வரும்ல,
அப்படியே குடு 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 குடுன்னு வந்துச்சு.
சவுண்ட் வந்துச்சு. ஓ, யானை ஜலத்துல நீராடுது அப்படி என்று அந்த பிராமண பையனை உங்க அப்பா ஒளிவானம் போட்டு மார்பிளை தைத்து மூர்த்தியாக்கினார்.
யானையா யானையா காட்டினே.
ஆமா.
சரி.
பிராமண பையன் உங்க அப்பா கொண்டுட்டாரு. அப்போ குடுக்குந்துச்சு, பிராமண பையனை கொன்னுட்டுமே அப்படி என்று ஜலம் கொண்டு வந்தான். ஜலத்துக்காக வந்து இப்ப ஜலம் கொண்டு வந்து மேல பார்த்தா நேத்து தெரியாத ஜீவன்.
சரி. நேத்திரம் தெரியாத ஜீவன் ரெண்டு.
ரெண்டு. அப்ப தண்ணி கொண்டாந்து கொடுத்தான் தசரதன். மகனே வந்து விட்டாயே, ஜலம் கொண்டு வந்து விட்டாயே அப்படின்னு ஆசையா கேக்குறாங்க.
சரி.
யாரு? அப்பனும் அம்மாவும். இல்லம்மா, உங்க அப்பா இல்ல, நான் தசரத சக்கரவர்த்தி, நான் ஒளிக்கூடு போட்டு உன் மகனை நான் கொன்னுட்டேன்.
கொன்னுட்டேன்.
அதனால உங்களுக்கு தாகத்துக்காக தண்ணி கொண்டு வந்து கொன்னுட்டுமே அப்படின்னு உனக்கு தாகத்துக்கு நான் ஜலம் கொண்டு வந்தேன்னு சொன்னான். அப்ப சொல்றான்டா அந்த நேத்து தெரியாத பிராமணன் சொல்றான்.
யாரு? குருபத்தினியும் குருபத்தினியும் அனுபுத்திரனும்.
நேத்து தெரியாத பிராமணன் சொல்றான், அடியே சண்டாளா, என் பிள்ளை ஒரே மகனை பெத்து உயிர் போகும்போது தாயும் தந்தைக்கும் உதவல, உதவாம என் மகனை கொன்னுட்ட.
உதவாத. கொன்னுட்ட.
அதனால் உனக்கு எத்தனை பிள்ளை இருந்தாலும் சரி, எனக்கு என் பிள்ளை உதவுல.
இருந்தாலும்
எத்தனை பிள்ளை நீ பிள்ளைக்காக தான் தவம் இருக்கிற, நீ வேள்வி செய்யற, எத்தனை பிள்ளை உனக்கு பிறந்தாலும் ஒரு பிள்ளை கூட உதவாத போக்கடவனை சபித்து விட்டான்.
இருக்கிற.
ஏண்டா
ஐயா,
அந்த பிராமணன் கொடுத்த சாபத்தின் பிரகாரம் 4 பிள்ளைங்க பிறந்தீங்க. நீ காட்டுக்கு வரும்போது உங்க அப்பா அனாதையே செத்து கிடந்தாரு.
இருந்தாரு.
உன் தம்பிமார்கள் கேட்கை நாட்டுல, நீ ஆர்ணியமான கானகத்துல.
ஆமா, கானகம்
ஏன் 4 பேரும் உங்க அப்பாவுக்கு உதவுனீங்களா?
இல்ல
இல்ல அப்பாவுக்கு உதவுனியன்னு
இல்ல.
இல்ல
அப்பா ஒளிவானம் போட்டு குருபுத்தன்னை கொன்னா அது உன் தந்தையாருக்கு தலைமகன். அந்த புத்தி உனக்கு வந்துச்சு பாத்தியா?
ஆமாங்க.
ஏண்டா
வாலி, உன் மீது நான் ஒளிபானம் போட்டது என்னை நிந்திக்கிறாயே. ஆனா உன் மீது நான் ஏன் ஒளிபானம் போட்டேன்?
ஏன் எதுக்கு?
தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவண என் தேவியாய் விளங்கக்கூடிய சீதையை சிறையெடுத்து போயிட்டான்.
சரி
என் தேவியை சிறை மீட்க எனக்கு துணை இல்லாமல் தவித்த போது சுக்ரீவன் சொன்ன வார்த்தை, என் தேவியை எனக்கு நீ என் வசம் ஒப்படைத்தாயே, ஆனா உன் தேவியை சீதையை சிறை மீட்க எங்கள் 70 வல்ல வானர் சேனைகளும் துணையாக வருவோம் என்று உன் தம்பி எனக்கு ஒப்பந்தம் கொடுத்தா.
சரி,
உன் தம்பிக்காக வேண்டி நாளை சுக்ரீவன் மனைவியை மீட்டுக் கொடுத்தா சீதையை சிறை மீட்க சுக்ரீவன் உதவி தேவையா என்றுதான் நான் உன் மீது ஒளிபானம் போட்டேனே தவிர உன் மீது பகையினால் அல்ல.
என்று
அட உன் தேவி ராவணன் சிறையெடுத்துட்டு போயிட்டானா, அதனால உனக்கு பின்பலத்துக்கு சேனை வேணும்.
சரி வேணும்
சேனை வேணும் என்பதற்காக என்ன ஒளிவானம் போட்டு சாச்சிட்டேன்.
சாச்சிட்டேன்.
ஆமா.
அதனாலதான் ஒளிவானம் போட்டியா? ராமா, நீ எவ்வளவு தூரம் போற?
சரி.
நேரா கிஷ்கிந்தைக்கு வா. வந்த உடனே வாலி என் பஞ்சாதியே தசகிரீவன் சிறை எடுத்து போய் விட்டாம்பா அப்படின்னு சொல்லியிருந்தேனா, நான் கிஷ்கிந்தையில இருந்து டே ராவணா ஒன்றா சீதைய அப்படின்னு கொண்டு வந்திருப்பான்.
இருந்து சீதைய
இதுக்கு போய் ஒளிவானம் போட்டு என்ன தரநிலை சாச்சி ஏன் மடிக்கிறேன்?
யா சாமி சாமி ராவணா கொண்டாடா சீதை அப்படின்னா அவன் எப்படி சாமி கொண்டு வருவான்? அப்பேற்பட்ட பலம் வாய்ந்தவன்.
அட நான் சிவபூசை பண்ணேன்.
சரி,
இவன் திக்கு விஷயமானவன் ராவணன் சும்மா இல்லை, நான் தான் பெரியவனு, நான் தான் பெரியவனு சும்மா இல்லை.
இல்ல
என் சிவபூசைக்கு எடுத்தான். என்னடா சிவபூசை தவறுதே அப்படின்னு என்ன பண்ணேன், சிவபூசை முடிக்கணும், இவன் பூசையே கெடுக்கிறானே அப்படி என்று அந்த தசகிரீப ராவணன் என்ன பண்ண, பூசை முடியாத கெடுக்கிறானே அப்படின்னு அவனை புடிச்சி என் வால் ரோமத்தை சிக்க வச்சுட்டேன்.
பொறுமை. ராவண.
சிக்க வச்சுட்டேன்.
சரி,
நான் வழக்கம் போல சிவபூசை முடிச்சுட்டு வந்துட்டேன். முடிச்சுட்டு வந்து கிஷ்கிந்தைக்கு வந்தேன். என் மகனை கூப்பிட்டேன். மகனே அங்குதா, என்னப்பா அப்படின்னா, என்ன நான் சிவபூசைக்கு போன இடத்துல உனக்கு ஒரு விளையாட்டு பொருள் ஒன்று கொண்டு வந்துக்கிறேன், ஏன் ஏதோ ரோமத்துல சிக்க வச்சுக்கிறேன், இது அவுத்து விளையாடுறாங்கன்னு அப்படின்னு அங்கதங்கிட்ட கொடுத்தேன்.
கொண்டுட்டு வந்துக்கிறேன்.
சரி சரிப்பா அப்படின்னு அவன் ராவன் அவுத்து அண்ணாகயத்துல சொல்லிக்கிட்டான்.
யாரா ராவ ஆறு அங்குதாய்.
நீ ரோமத்திலே கட்டி வந்த ராவணனை உன் புள்ளை தன் இடுப்பிலே சொருகிக் கொண்டான்.
அப்ப தார பக்கத்துல இருந்து, சுவாமி, நீ நினைப்பது போலும் என் மகன் நினைப்பது போலும் தவறு.
தவறு.
தவறு. நீ கொண்டு வந்தது விளையாட்டு பொருள் அல்லங்க.
அல்ல.
அவரும் நாட்டு அரசை, இலங்கை ஆளக்கூடிய 10 சிரம் படைத்த ராவணை அவர் விட்டுடுங்க அப்படின்னு சொன்னான்.
அரசன்.
அப்பதான் தெளிவு பாக்குறேன், இப்படி படலாட்டு
தலையோடு
தலைகள்.
தலையோட நிக்கிறான். என் போசிக்கிற போடா அப்படின்னு தெளிவு பார்க்காம ஓடி போட்டா, ஏன் பெண் ஜாதி விட்டதுனால தான் அன்னைக்கு அவனை சிறைமிட்டு விட்டேன். இப்ப ஏன் பெண் ஜாதியை சிறை எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு வந்து என்கிட்ட உரையாடி இருந்தா இந்நேரம் கொன்றானா கொண்டாந்து வச்சிருப்பான்.
கொண்டு வந்து கொடுத்திருப்பான். இதற்காக
அதுக்கோசரம் ஒளிவானம் போட்டு, ஏன் என்ன கொண்டாதான் உனக்கு 70 வானர் படை பின்புலத்துக்கு வருமா?
ஆமா.
ஏ ராமா, ராமா,
நீ என்ன இவ்வாறு கொண்டு வாடான்னு சொல்லியிருந்தா கொண்டு வருப்பான்னு சொல்றியே, நீ சொன்ன வார்த்தைய முழுவதுமா நிறைவேற்றி இருக்கிறாயா?
நான் என்ன சொன்னேன்?
தேவரெல்லாம் அன்று தேவர் சபையிலே ஒன்றாக சேர்ந்து நாம் என்ன திட்டங்களை செய்து நாம் பூலோகத்திற்கு வந்தோம், பூமி பாரத்தை குறைப்பதற்காக நாம எல்லாம் அவரவர் மண்ணுலகத்திலே பிறக்க வேண்டும் வந்தம் அல்லவா? நீ வந்த நோக்கத்தை மறந்து பெண்ணோடு லீலையிலே இருந்து வந்த நோக்கத்தை மறந்தாய். அதனால் இப்ப உன் மீது பானம் தொடுக்கப்பட்டது.
ஞானத்தை உண்டு பண்ணி பழைய ஞாபகத்தை உண்டு செஞ்சுக்கிறேன். நல்லா யோசனை பண்ணி பாருப்பா.
ஆமா.
தேவரெல்லாம் தேவர் சபையில மீட்டிங்கு.
ஆமா.
ராவணன் கொடுமை அடப்பதற்காக தான் ஒவ்வொரு தேவர்களா வந்து இந்தந்த உருவத்துல பிறங்க அப்படின்னு தேவர் சபையில சொன்னோமப்பா.
ஆமா.
நீ இந்திரனுடைய அம்சையால வாலியாகவும் சூரியனுடைய அம்சையால சுக்ரீவனும் இப்படியெல்லாம் பிறந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்துதான் ராவணனுடைய கொடுமை அடக்கணும், பூமி பாரத்தை குறைக்கணும்னு வந்தோமே.
ஆமா.
வந்த இடத்துல இப்படி லீலைகளை அனுபவிச்சுட்டியே.
நீங்க தான் வந்த இடத்துல வேலை விட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்புறம் அதை என்னத்துக்கு நினைக்கிறீங்க?
வந்த கடமையை மறந்தாய் அல்ல, அதை நினைவூட்டுவதற்காகத்தான் உனக்கு இவ்வாறு நிலை.
ஆமா, என்னால தவறு இல்லை.
இல்ல.
எப்படி சொல்ற?
எப்படி?
என்னால தவறு இல்லை. எல்லாம் சேர்ந்து ஏன் ரெண்டு பேத்துக்கு ஒரு பெண்ணை கொடுத்தீங்க?
ரெண்டு பேத்துக்கு
ஒரு பொண்ணை ஏன் கொடுக்க வேண்டும்?
ரெண்டு பேத்துக்கு ஒரு பெண்ணை கொடுத்தீங்க. பெண் முகத்தால் நான் கிடந்துட்டேன்.
வந்துட்டோம்.
கொடுக்கலன்னாக்கா நம்ம வந்த வேலையை முடிச்சிருக்கலாம்.
அதுக்குள்ள அதை காட்டி விட்டாங்களா அப்புறம்?
அதனால் ஒரு பெண்மணியை இருவருக்கும் கொடுத்த காரணத்தினால்தான் பெண்மோகத்திலே நீ இவ்வாறு செய்துன்னு சொல்ற.
அதை கெடுத்ததே நீங்க தான்.
வாலி, இப்போ ஒண்ணும் கெட்டு போகல. நீ சொல்லியது போல நான் தொடுத்த ராமபாணத்தை மீண்டும் திரும்ப பெற்றுக்கிறேன். நீ துணையோடு என் தேவியை சிறை மீட்க புறப்படு போகலாம்.
ஏன் சாமி?
ராமா, நான் தொடுத்த பாணத்தை மறுபடியும் நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன். எல்லாம் ஒண்ணு சேர்ந்து
சீதையை
ராவணனுடைய கொடுமை அடக்குவோம், சீதை சிறை மீட்போம் என்று தெரிவிக்கின்றாய். ராமா, நான் பூமியிலேயே நான் வாழ்ந்தது எப்படி வாழ்ந்தேன்?
எப்படி?
ஐயனை குத்துப்பாட ஒரு வாலி என்று இந்த குவலயத்தில் யானும் பேரு பெற்றேன். நான் ஒரு விண்ணம்பாட வாலி வாலி என்று உலகில் சுவாமி பேரும் பெற்றேன். சுவாமி, நான் பிறந்ததுல இருந்து உலகம் பூரா குத்துப்படா வாலி என்று குவலயத்தில் பேரு பெற்றேன். விண்ணம்படா வாலி என்று விண்ணுலகமும் பேரு, ரோமம் கூட பூமியில் சிந்தல. இப்படிலும் பேரும் புகழும் கீர்த்தியுடன் நான் வாழ்ந்தேன்னா நீ ராமபாணத்தை திரும்ப பெற்றா என்ன சொல்லுவாங்க? என்னடா குத்து போட்டு மறுபடியும் குவலயத்துல உயிரோட இருக்க அப்படின்னு எள்ளி நகையாடுவாங்க. குத்துப்பட்டு இந்த குவளையத்தில் நான் உயிரோட வாழணும்.
வாலி,
ராமபாணத்துக்கு இரையானான்னு பேருந்தா போதும்.
அப்படியா? விண்ணப்பட்ட திருமேனியோடு இந்த விண்ணுலகத்தில் வாழ்ந்தாலும் அது உன் வீரத்துக்கு ஒரு இழிவான செயலாகும். நீ வாழ முடியாது. நீ ராமபாணத்துக்கு இரையாருன்னு சொல்ற. வாலி, நீ நிந்திக்க வேண்டாம். இந்த ஜென்மத்தில் நான் ராமராக பிறந்து கால சூழ்நிலையால் உன் மீது மராமரத்தின் மறைவிலே இருந்து உன் மீது பாணம் தொடுத்தேன். இந்த பகைய நீ அடுத்த பிறப்பு நீ தீர்த்து கொள்வாய். உனக்கு நான் வரமாக கொடுக்கிறேன்.
அடுத்த பிறவில நீ கண்ணனாக பிறப்ப.
ஆமா. நீ வானர கூட்டத்தின் தலைவனாய் இருக்கும், நீ வேடர் கூட்டத்தின் தலைவனா பிறந்து நீ அடுத்த பிறப்பிலே கண்ணனாக பிறக்கும் பொழுது இந்த பகைய அடுத்த ஜென்மத்தில் தீர்த்துக்குவ. உனக்கு நான் வரமா கொடுக்கிறேன்.
ஐயா, இப்படி கொடுத்தாலும் அப்ப தீர்த்துக் கொள்கிறேன்னு சொல்லுகிறாய். தீர்த்துக் கொள்கிறேன். என் தம்பி என் தேவி எல்லாம் எங்க?
சுக்ரீவா.
சாமி, நானா.
சார
அப்பயே எத்தனையோ முறை வேண்டாம் சுவாமின்னு தடுத்து, ஆனா என் பேச்சு கேட்காம வந்து உங்களை இந்த நிலைமையில பார்க்க விதியாச்சே. நானா.
சார தம்பி சுக்ரீவா, நம்ம இறக்க போனாலும் நம்ம கூட பிறக்கவா போறோம். அண்ணன் தம்பி பகைத்துட்டேன். யாரையே உனக்கு விடாம நான் உன்னை அடிச்சு உதைச்சு சித்திரவதை செஞ்சுட்டேன்.
சரி.
தேவர் கொடுத்த பிரகாரம் சார
சுவாமி,
இவன் தான் உன் கணவன்.
சரி.
அவனோட கூடி வாழ்ந்து கிஷ்கிந்தையில் சுகத்துடன் இருக்கும். சுவாமி,
வாலி,
இதோ என் தம்பியை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். இந்த கிஷ்கிந்தையை என் தம்பிக்கு முடிசூட்டி 70 வல்ல வானர் படைகளுடனே உலக மாதாவாகி அந்த அம்மனை சிரமீற்று நீங்க அயோத்திக்கு அழைச்சிட்டு போக கடவுள். ஐயா, உங்க பேர் கொடுத்த நான் வீரனா பிறந்து நான் வந்து பூலோகத்துல இழிவு சாவு சாவதோட எனக்கு மோட்சத்தை கொடுங்க.
சரி வாலி, இந்த ராமனார் இந்த பிறவியில் உனக்கு மோட்சத்தை அளிக்கிறேன். நீ மோட்ச பதவிக்கு போய் சேர்வாய்.
அந்த தேவர்
வாலி மோட்சம் கேட்ட உடனே ராமபிரபுனுடைய ஆசையோடு வானுலோக தேவரெல்லாம் அந்தரத்தில் பூமாரி பொழிய வாலி ராமரால் மோட்சம் அடைந்தார். போடுங்க. போடு.
எல்லாம் சத்தம்.
ஐயோ நாதா, சாமி, எங்க மாட்ட நல்லா நாதா. சாமி நீ மடிந்து நாதா. இந்த மங்கையாலோ சாமி இப்ப தவிக்கானே. ஐயோ நாதா. ஐயோ ஏன் கொண்டவரே, இப்போ நான் இழந்து இந்த குவளையத்தில் இப்போ வாழலாமே. ஐயோ நாதா. ஐயோ நாதா.
பெண்ணே தாரகை,
ஐயா கடவுளே,
பெண்ணே தாரகை,
அம்மா.
இவ்வளவு நாளா என் கணவருடைய அரவணைப்போடு நான் இந்த உலகத்துல வாழ்ந்தேன்.
சரி.
என்ன திருமணம் செய்த என் மன்னவரே இப்ப மாண்டு மடிஞ்சு விட்டார். இந்த மங்கையா என் மன்னவரை பிரிஞ்சு வாழ எனக்கு விதியாச்சா சாமி.
அம்மா தாரை, உன் மன்னவன் இருக்கும் இடத்தில் மன்னவனின் தமையனாய் விளங்கக்கூடிய சுக்ரீவன் உனக்கு துணையாக இருப்பார் என்று உன் மன்னவன் கைப்பிடித்து கொடுத்திருக்கிறார்.
சாமி
அதனால் உன் கணவனாய் விளங்கக்கூடிய வீரவாளிக்கு ராமரால் மோட்சம் பெற்றிருக்கும். தேவரெல்லாம் பூமாரி மழை பொழிந்திருக்காங்க. இந்த பிரேதத்தை உன் மகனாய் விளங்கக்கூடிய அங்கதனை வைத்து இறுதி சடங்குகளை செய்யுங்க. உன் மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்யணும்.
ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும்.
சந்தனத்தா அம்மா கட்ட வெட்டி இப்போ தகனம் செஞ்சே என்ன கணவரையும் மருமகனே
அம்மா,
சந்தனக்கட்டை குங்கும கட்டை வெட்டி தகனம் செய்து செய்யக்கூடிய
எமக்கிரியெல்லாம் செய்திருக்கீங்க.
மகனை வைத்து செய்து
உன் மகனுக்கு இந்த கிஷ்கிந்தியை முடிசூட்டணும்.
ஆகட்டும்.
உன் மன்னவன் சுக்ரீவனும் அழைத்து சொல்லு. உன் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் செய்வோம்.
சாமி இங்க வா, அங்க என்ன புண்டை போட வா வெளியே. பையனை கூட்டிட்டு வாங்க. மகனே அங்குதான் வாடா கண்ணே. ஐயா,
இதுதாங்க ஒரிஜினல்.
இதுதான் எங்க பையன் அங்குது.
ஆகட்டும்.
நல்லா இருந்த பையன் இப்ப கோத்தி ஆகி
ஏமா
செல்லு. பட்டம் கட்டுங்க சாமி.
அம்மா, நான் அரசு உடையை களைந்து சன்னியாசியா வந்தவன்னா பட்டத்தை என் கரத்தால் சூடக்கூடாது. உன் மன்னவனை வைத்து உன் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் செய்து வையுங்க.
பட்டங்கள் தரித்தோமே, கிஷ்கிந்தையை பட்டங்கள் தரித்தோமே, பட்டங்கள் தரித்தோமே, கண்ணே மகனே, வெக்கப்படாதப்பா.
அம்மா.
என் பையனுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகம், அதான் வெக்கப்படுறான். நல்லா வீரமா நில்லு சாமி. ஏன் இப்படி கத்தி பிடிக்கிறது கூட இப்படி தயங்குற?
உங்க பையன் வெக்கப்படுவாமா அம்மா?
அம்மா, உன் மகனை அழைத்து போ.
ஐயா.
இந்த மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்திருக்கோம், பட்டம் கட்டி இருக்கீங்க.
அங்கதனுக்கு கிஷ்கிந்தைய
சில காலம் இருக்கட்டும். மீண்டும் 70 வல்ல வானர்களை அழைத்து நாம் சீதையை சிறை மீட்க போவோம்.
சரி ஆகட்டும்.
அங்கெல்லாம் பெரிய பகடு பக்கத்துக்கு வச்சுறாங்க.
அந்த மகன் உனக்கு தான்.
கேளும் சபையர்களே, சுக்ரீவனை வைத்து வாலிக்கு மோட்சம் தந்து, வாலிக்கு மோட்சம் தந்து அங்கதனுக்கு கிஷ்கிந்தி பட்டாபிஷேகம் செய்ததோடு வாலி மோட்சம் அங்கதன் பட்டாபிஷேகம் என்னும் நாடகம் இனிதே நிறைவு பெற்றது.
பட்டாபிஷேகம். ஆமா, நாடகம். ஆமா,
நாடகத்தை பார்த்த உங்கள் யாவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி,
வணக்கம். யாவற்று பேர்களும் அவரவர் இதாசனம் சென்று வரலாம்.
எல்லாரும் ஒருத்தரும் ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஜோரா கை தட்டுங்க. இன்னும்
வெள்ளிக்கிழமை நேரமா இருந்தா சொல்லு.
இன்னும்
இன்று போலவே
ஃப்ரெண்ட்,
ஆமா.
வருகின்ற மாசி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு இங்கே உள்ள கருப்புசாமி ஆலயத்தின் முன்பதா எங்களுடைய நாடகம் நடக்கும்.
அது சரியா டவர் இல்லாதனால லைவ் கட்டாயி கட்டாயி போச்சு. அதனால தான் மறுபடியும் முக்கியமான சீன் கட் பண்ணி மறுபடியும் லைவ் தனியாக போட்டேன்.
இதுக்கு மாதிரி அன்னைக்கும் எல்லோரும் வந்துருங்க. போலாம்.
டவர் இல்லாதனால தான் கட்டாகி போச்சு.
நாடகத்தை அரங்கேற்று செய்து கொடுத்த கருப்புசாமி ஐயனார் வீட்டு புடவைக்காரி ஆலய கோவில் பங்காளிக எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்து கொடுத்தார்.
ஓகே, இவ்வளோ நேரம் பார்த்துக்க ரொம்ப நன்றி. குமார் அண்ணனுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஹாய்.
அவர் என்றூரி கடல்
அவர் பார்க்கல.
மகராசர் எப்போதும் பார்க்கலாம்.
ஓகே, பாய், நன்றி, வணக்கம். இன்னைக்கு எடப்பாடியில் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே நாடகம். எடப்பாடி பஸ் நிலையத்திலேயே நாடகம். என்ன நாடகம்னு தெரியல. கிருஷ்ணன் பிறப்பு இல்லைன்னா குறவஞ்சி நாடகம்னு சொல்லியிருக்கிறாங்க. போனால் தான் தெரியும். பார்க்கலாம். அங்கே ஃபுல்லாக டவர் இருக்கும். அதனால லைவ் இன்னைக்கு கண்டிப்பாக போடுறோம் பாருங்க. ஓகே, பாய், நன்றி.